சிவா திருச்சிற்றம்பலம். சகலகலாவல்லி மாலை குமரகுருபர சுவாமிகளால் அருளி செய்யப்பட்டது. சிவா. வெண்தாமரை கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோசகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியே பணி தருள்வாய் பங்கை ஆசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதன குன்றுமைப்பார் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெல்ல முதார்ந்துன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெல்லி தெளிக்கும் பணுவர் புலவோர் கவிமலை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே. தூக்கும் பணுவ துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் பாக்கும் பெருக பணி தருள்வாய் வட நூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே. பஞ்ச புயிதம் தரும் செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்ச தட தளராதது என்னே நெடுந்தாட்கமலத்து அஞ்ச துவசம் உயர்ந்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவி சொத்திருந்தாய் சகல கலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற் பணுவலும் யான் என்னும் பொழுது எளிதைத நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளார் பொருந்தும் பயனும் என்பார் கூட்டும் படி நின் கடைக்க நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலை தமிழ் தீம்பாலமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிம பேடே சகல கலாவல்லியே.
சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர். செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வ பேரே சகல கலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய்ப்புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன்னம் நாண நடை கற்கும் பதாம்புய தாயே சகல கலாவல்லியே. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்.
மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிய செய்வாய் படைப்போன் முதலாம். விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே.